Chennai metro rail பணிக்காக பள்ளம் தோண்டும் இடத்தில் கிடக்கும் மணல் சட்டவிரோதமாக தனியார் நிறுவனத்திற்கு ஒரு லாரி ரூபாய் 13,000 முதல் ரூபாய் 25,000 வரை விற்பனை செய்யப்படுவதாக காவல் ஆணையர் அலுவலகத்தில் மணல் லாரி உரிமையாளர் சங்கத்தினர் புகார் அளித்துள்ளனர். இதுகுறித்தான விவரங்களுடன் செய்தியாளர் சரவணன் இணைப்பில் இருக்கிறார். வணக்கம் சரவணன், விவரங்கள் என்ன பதிவு செய்யுங்க.
சென்னை பெருநகர்ல மெட்ரோ பணிகளுக்காக, மெட்ரோ ரயில் பணிகளுக்காக பல்வேறு இடங்களில் அதற்கான கட்டுமான பணிகள் நடந்து வருகிறது. இதுல வந்து பல கிலோமீட்டர் தூரத்திற்கு பார்த்தோம் என்றால் சுரங்கப்பாதை வழியாக இந்த மெட்ரோ ரயில்களை இயக்குவதற்கு அதற்கான பணிகள் நடந்து வருகிறது. அவ்வாறு அந்த இடங்களில் எல்லாம் தோண்டி எடுக்கக்கூடிய மணல், மண் இவை எல்லாமே வந்து சட்டவிரோதமாக விற்பனை செய்யப்படுகிறது என்ற ஒரு குற்றச்சாட்டு இருந்தது. இது தொடர்பாக வந்து சென்னை காவல் ஆணையர் அலுவலகத்துல தமிழ்நாடு மணல் லாரி உரிமையாளர்கள் சங்கம் வந்து இது தொடர்பாக புகாரையும் கொடுத்திருக்கிறார்கள். ITDC என்ற தனியார் நிறுவனத்திற்கு இது ஒப்பந்தம் கொடுக்கப்பட்டிருப்பதாகவும், அவர்கள் இந்த கனிம வளத்துறையினுடைய அனுமதி வழங்கக்கூடிய ஒரு ஒப்புதல் சீட்டை வைத்துக் கொண்டு அதில் வந்து அந்த ஒப்புதல் சீட்டை வைத்து எத்தனை முறை ஒரு நாளைக்கு மணல் லாரி மூலமாக மணலை எடுத்துச் செல்லலாம் என்ற எந்த விதமான விவரங்களும் இல்லாமல் இருக்கக்கூடிய அந்த சீட்டை வைத்துக் கொண்டு பல தடவை வந்து இதிலிருந்து மணலை சட்டவிரோதமாக எடுக்கிறார்கள், அவற்றை கட்டுமானத்திற்கு சட்டவிரோதமாக விற்பனை செய்கிறார்கள் என்று இந்த புகாரிலே குறிப்பிட்டிருக்கிறார்கள். கட்டுமானத்திற்கு பயன்படுத்தக்கூடிய மணலை இல்லாமல் இது போன்ற தவிடு மணல் போன்ற இது போன்ற மணல்களை வந்து, அதாவது கடற்கரை ஓரமாக இருக்கக்கூடிய இந்த பகுதியிலிருந்து எடுக்கக்கூடிய இந்த மணலை சட்டவிரோதமாக விற்பதன் மூலமாக அந்த கட்டுமானம் வந்து வலுவில்லாமல் இருக்கும், இது ஒரு விபத்து ஏற்படக்கூடிய ஒரு சூழலை உருவாக்கும் என்றும் அதிலே குறிப்பிட்டிருக்கிறார்கள். இவ்வாறு இந்த மணலை வந்து அவர்கள் வந்து ஒரு டிப்பர் லாரிக்கு வந்து 13,000 ரூபாய்க்கும் டாரஸ் லாரியிலிருந்து 25,000 ரூபாய் வரை வைத்து விற்பனை செய்வதாகவும், இது தொடர்பாக இதை விற்பதற்கு ஒரு இடைத்தரகர் இருக்கிறார். அந்த இடைத்தரகரை தொடர்பு கொண்டு கேட்டபொழுது அவர் வந்து இவற்றை ஒப்புக்கொள்ளக்கூடிய அந்த ஆடியோவுடன் இந்த புகாரை வந்து கொடுத்திருக்கிறார்கள். எனவே இது சட்டவிரோதமாக இந்த மெட்ரோ பணிகளிலிருந்து அள்ளக்கூடிய இந்த மணலை வந்து உடனடியாக அந்த மணல் கடத்தலை தடுத்து நிறுத்தி நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும், அதே போன்று இதில் உடந்தையாக இருக்கக்கூடிய கனிம வளத்துறை அதிகாரிகள் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும் அந்த புகாரிலே குறிப்பிட்டிருக்கிறார்கள். இந்த விவகாரம் தொடர்பாக ஏற்கனவே வந்து தமிழ்நாடு மணல் லாரி உரிமையாளர்கள் சங்கத்தினர் வந்து வரும் 15ஆம் தேதியிலிருந்து வேலை நிறுத்த போராட்டத்தையும் அவர்கள் அறிவித்திருப்பதும் குறிப்பிடத்தக்கது.
பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை QR code மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.